Good morning. Today we shall see the preposition of direction. Direction means towards what? திசையை குறிப்பிடும் preposition. அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, for, FOR, to, TO, at, from, off, against. இந்த ப்ரிப்போசிஷன்ஸ் வந்து ப்ரிப்போசிஷன்ஸ் ஆஃப் டைரக்ஷன் அர்த்தம். இப்போ ஃபார், ஃபார் அப்படின்னு சொன்னால் ஆக, அதற்காகன்னு அர்த்தம். நான் பஸ்ஸுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். I am waiting for the bus. I am waiting for the bus. அப்போ வெயிட்டிங் ஃபார் the bus, ஒரு திசையிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுக்கு நான் காத்துட்ருக்கிறேன். டு, டு அப்படின்னா அதை ஒரு இதை நோக்கி. I am going to Mylapore. I am going to Mylapore. மயிலாப்பூருக்கு, மயிலாப்பூர் திசையை நோக்கி. அடுத்தது அட், எந்த எக்ஸாக்டாக எந்த இடத்துல. They threw stones at the bird. சரியான திசையில் பேர்டு உட்கார்ந்துருந்தா அந்த பறவையை நோக்கி, கரெக்டாக அதை நோக்கி டைரக்ஷன். They threw stones, கல்லை விட்டெறிந்தார்கள். அடுத்தது ஃப்ரம். ஃப்ரம்னா இருந்துன்னு அர்த்தம். நீ எங்கேருந்து வர? Where are you coming from? நீ எங்கிருந்து வருகிறாய்? அப்போ எங்கேருந்து கிளம்பி வந்தியோ அதை சொல்லணும். I am coming from Trichy. நான் திருச்சியிலிருந்து வருகிறேன். I am coming from Trichy. Off, OFF, off அப்படின்னா அவே, ரொம்ப தள்ளி போகிறான்னு அர்த்தம். இப்போ ஒருத்தன் வந்து கப்பலில் போகிறான். He set off for France. ஃப்ரான்ஸுக்கு போனான். இன்னொன்று Against. Against அப்படின்னா சப்போர்ட் பண்ணால் ப்ரோன்னு அர்த்தம், எதிர்த்தா ஆன்டின்னு அர்த்தம். அதான் எகென்ஸ்டாக இருக்கான்னு சொல்லுவாங்க, அப்போஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து எகென்ஸ்ட்டை வந்து ஒரு ப்ரிப்போசிஷனாக பயன்படுத்துகிறோம். அப்போது எங்கே ஒருத்தன் சாஞ்சிட்டு இருக்கான் செவத்து மேலேன்னு சொன்னால், அவன் செவத்து மேலே சாஞ்சிட்டு இருக்கான்னா he is leaning on the wall, அது சொல்லக்கூடாது. He is leaning against the wall. அந்த வால் மீது, அந்த சுவர் மீது சாய்ந்து கொண்டிருக்கிறான்.
ட்ரீயாக இருந்ததுன்னு வச்சுக்குவோம். Don't lean against the tree, மரத்துக்கு மேலே சாயாதே அப்படி அர்த்தம். ஸோ இன்றைக்கி நாம் திசையை குறிக்கக்கூடிய சொற்கள், ப்ரிப்போசிஷன் ஆஃப் டைரக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா for, to, at, from, off, against, இது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது நீங்கள் தரவாக சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷில் தப்பு இல்லாமல் நீங்கள் பேச முடியும். Have practice. Thank you.